கியுமு 563ஆம் வருடம் லும்பினி என்ற இடத்தில் அரச குடும்பத்தில் சித்தார்த்த கௌதமர் பிறந்தார். யசோதரை என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ராகுலன் என்ற அழகிய மகன் பிறந்தான். ஒரு நாள் சித்தார்த்தர் நகர்வலம் சென்றார். அப்போது ஒரு நோயாளி மெலிந்த தோற்றத்தில் நடந்து செல்வதைக் கண்டார். சிறிது தூரம் சென்ற பின் ஒரு முதியவர் செல்வதைக் கண்டார். அதன் பின்னர் சிலர் ஒரு பிணத்தை தூக்கி செல்வதைக் கண்டார். நோய், மூப்பு, மரணம் இவையெல்லாம் ஏன் நடக்கின்றது? வாழ்க்கைக்கு அர்த்தம் தேட முனைந்தார். 29 வயதில் துறவரம் சென்றார். இவரே தனது போதனைகள் மூலம் பௌத்த மதத்தை பரப்பியவர். தனது 80வது வயதில் Gautama Buddha குஷி நகரில் இறைவனடி சேர்ந்தார். உலகில் இலட்சக்கணக்கானோர் பௌத்த மதத்தை பின்பற்றுகின்றனர்.